Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. எல்ஐசியில் வாழ்நாள் முழுவதும் வருமானம் தரக்கூடிய புதிய பாலிசியான Jeevan Utsav plan number eight seven one பாலிசியினுடைய சிறப்பம்சங்கள் என்னங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Life Insurance Corporation of India Jeevan உத்சவ்ங்கிற பெயரில் ஒரு ஹோல் லைஃப் இன்கம் பிளானை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க.
இந்த பாலிசியினுடைய பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலிசியினுடைய ப்ரீமியம் பேயிங் டேர்ம், அதாவது பிபிடி கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட கால அளவு நீங்கள் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணதுக்கப்புறம் சம் அஷ்யூர்ட் அமௌண்ட்டாக இந்த பாலிசியில் எவ்வளவு அமௌண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்களோ அந்த அமௌண்ட்டினுடைய பத்து பர்சன்ட் அமௌண்ட்டை லைஃப் லாங் உங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் வழங்குவாங்க. எக்ஸாம்பிள், பத்து லட்சம் ரூபாய்க்கான சம் அஷ்யூர்டில் இந்த பாலிசியை ஐந்து வருட கால அளவில் வாங்குனீங்க அப்படின்னா பாலிசியினுடைய ப்ரீமியம் பேயிங் கால அளவான ஐந்து வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஐந்து வருடம் டிஃபர்மெண்ட் பீரியட், அதாவது நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டும் செலுத்த தேவையில்லை. டிஃபர்மெண்ட் பீரியடான ஐந்து வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு வருடமும் சம் அஷ்யூர்ட் அமௌண்ட்டில் பத்து பர்சன்ட் அமௌண்ட்டான ஒரு லட்சம் ரூபாயை இந்த பாலிசியின் மூலமாக உங்களுக்கு வழங்குவாங்க. இந்த பாலிசியை நீங்கள் வாங்க விரும்புனீங்க அப்படின்னா இந்த பாலிசியை வாங்குவதற்கான எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் என்னென்னங்கிறத பார்க்கலாம். இந்த பாலிசியை வாங்குவதற்கான குறைந்தபட்ச ஏஜ் என்ட்ரி தொண்ணூறு நாட்கள், அதாவது ஒரு குழந்தை பிறந்து தொண்ணூறு நாட்களுக்கு அப்புறம் அந்த குழந்தையினுடைய பெயரில் இந்த பாலிசியை வாங்கலாம். அதிகபட்சமாக ஒரு நபர் தன்னுடைய அறுபத்தைந்து வயது வரைக்கும் இந்த பாலிசியை வாங்கலாம். இந்த பாலிசியினுடைய பிரீமியம் பேயிங் டேர்மா ஐந்து வருடத்திலிருந்து பதினாறு வருடம் வரைக்கும் வழங்குறாங்க. ஸோ ஐந்து வருடத்திலிருந்து பதினாறு வருடத்திற்குள்ள உங்களுக்கு விருப்பமான கால அளவில் இந்த பாலிசியை நீங்கள் வாங்கலாம். பாலிசியினுடைய டிஃபர்மெண்ட் பீரியடா ஐந்து வருட பாலிசியை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா ஐந்து வருடம் டிஃபர்மெண்ட் பீரியட் நீங்கள் வெயிட் பண்ணணும். அதுவே ஆறு வருட கால அளவில் இந்த பாலிசியை வாங்குனீங்க அப்படின்னா பாலிசியினுடைய பிரீமியம் பேயிங் டேர்மான ஆறு வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாலு வருடம் நீங்கள் வெயிட் பண்ணணும். அதற்கப்புறம் தான் இந்த பாலிசியினுடைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஏழு வருட பிரீமியம் பேயிங் டேர்மில் இந்த பாலிசியை வாங்குனீங்க அப்படின்னா டிஃபர்மெண்ட் பீரியட் மூன்று வருடம். எட்டு வருடத்திலிருந்து பதினாறு வருடம் வரைக்குமான பிரீமியம் பேயிங் டேர்மில் இந்த பாலிசியை வாங்குனீங்க அப்படின்னா டிஃபர்மெண்ட் பீரியடாக இரண்டு வருடம் நீங்கள் வெயிட் பண்ணணும். இந்த டிஃபர்மெண்ட் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பாலிசியினுடைய பெனிஃபிட்ஸை உங்களுக்கு வழங்குவாங்க. அதாவது இந்த பாலிசியினுடைய பயன்களை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பெறலாம். அடுத்து இந்த பாலிசியை வாங்குவதற்கான சம் அஷ்யூர்ட் அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த பாலிசியை வாங்க விரும்புனீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் ரூபாய் சம் அஷூர்டில் இந்த பாலிசியை நீங்கள் வாங்கலாம். அதிகபட்சமான சம் அஷூர்ட் அமௌண்ட்டை எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணலை, நோ லிமிட். நீங்கள் விருப்பப்படுற சம் அஷூர்ட் அமௌண்ட்டில் இந்த பாலிசியை நீங்கள் வாங்கலாம். சம் அஷூர்ட் அமௌண்ட்டாக எவ்வளோ அமௌண்ட்டாக நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கான ப்ரீமியம் அமௌண்ட் சேஞ்ச் ஆகும். இந்த பாலிசியினுடைய பெனிஃபிட்ஸை ரெண்டு விதமாக வழங்குறாங்க. ஆப்ஷன் ஒன்று ரெகுலர் இன்கம் பெனிஃபிட். இந்த ரெகுலர் இன்கம் பெனிஃபிட்டை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ப்ரீமியம் பேயிங் டேர்ம், அதாவது ப்ரீமியம் செலுத்தக்கூடிய கால அளவு முழுவதும் உங்களுக்கான ப்ரீமியமை நீங்கள் செலுத்தணும். அதற்கப்புறம் டிஃபர்மெண்ட் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் சம் அஷூர்ட் அமௌண்ட்டாக எவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்களோ அந்த அமௌண்ட்லேருந்து பத்து பர்சன்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு வருடமும் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வழங்குவாங்க. எக்ஸாம்பிள், பத்து லட்சம் ரூபாய் சம் அஷூர்டில் இந்த பாலிசியை வாங்குனீங்க அப்படின்னா premium paying term plus deferment period முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு வருடமும் சம் அஷூர்ட் அமௌண்ட்டில் பத்து பர்சன்ட் அமௌண்ட்டான ஒரு லட்சம் ரூபாயை வழங்குவாங்க. அதுவே ஆப்ஷன் டூ ஃப்ளெக்ஸி இன்கம் பெனிஃபிட்டை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா பாலிசியினுடைய premium paying term plus deferment period முடிஞ்சதுக்கப்புறம் பாலிசியினுடைய பத்து பர்சன்ட் அமௌண்ட்டை உங்களுக்கு வழங்க மாட்டாங்க. ஆனால் உங்களுடைய எல்ஐசி அக்கௌண்ட்லேயே சேர்த்து வைப்பாங்க. கூடவே அதற்கு five point five percent compound இன்ட்ரெஸ்ட்டையும் வழங்குறாங்க. ஸோ ஒவ்வொரு வருடமும் சம் அஷூர்டில் உள்ள பத்து பர்சன்ட் அமௌண்ட்டை உங்களுடைய எல்ஐசி அக்கௌண்ட்லேயே கிரெடிட் பண்ணி கூடவே அதற்கு five point five percent compound இன்ட்ரெஸ்ட்டையும் வழங்குறதுனால அந்த அமௌண்ட் அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். தேவைப்படும் பட்சத்தில் இந்த அமௌண்ட்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டை நீங்கள் எப்போ வேணாலும் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். கூடவே இதில் லோன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஐந்து வருட கால அளவில் இந்த பாலிசியை வாங்குனீங்க அப்படின்னா ப்ரீமியம் பேயிங் டேர்ம் ஐந்து வருடம், அதற்கான டிஃபர்மெண்ட் பீரியட் ஐந்து வருடம். ஸோ பத்து வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் பதினோராவது வருடத்துலேருந்து இந்த பாலிசியினுடைய பெனிஃபிட்டை நீங்கள் பெறலாம். ஆறு வருட கால அளவில் இந்த பாலிசியை வாங்குனீங்க அப்படின்னா ஆறு வருடத்திற்கு அப்புறம் டிஃபர்மெண்ட் பீரியட் நான்கு வருடம். ஸோ பதினோராவது வருடத்துலேருந்து உங்களுக்கான பெனிஃபிட் இந்த பாலிசியில் ஸ்டார்ட் ஆகும். ஏழு வருட பாலிசிக்கு டிஃபர்மெண்ட் பீரியட் மூன்று வருடம். எட்டு வருடத்திலிருந்து பதினாறு வருட பாலிசிக்கான டிஃபர்மெண்ட் பீரியடாக இரண்டு வருடம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாலிசியில் ப்ரீமியம் பேயிங் டேர்ம், அதாவது ப்ரீமியம் செலுத்தக்கூடிய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் டிஃபர்மெண்ட் பீரியட் முடிகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். டிஃபர்மெண்ட் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த பாலிசியினுடைய பெனிஃபிட்ஸ் நீங்கள் ஆப்ஷன் ஒன்னை செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் சம் அஷூர்டில் பத்து பர்சன்ட் அமௌண்ட்டை மொத்தமாக வழங்குவாங்க. அதுவே நீங்கள் ஆப்ஷன் டூவை செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சம் அஷூர்ட் அமௌண்ட்டில் பத்து பர்சன்ட் அமௌண்ட்டை உங்களுடைய எல்ஐசி அக்கௌண்ட்லேயே கிரெடிட் பண்ணுவாங்க. கூடவே அதற்கு five point five percent compound இன்ட்ரெஸ்ட்டையும் வழங்குவாங்க. தேவைப்படும் பட்சத்தில் இந்த அமௌண்ட்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். கூடவே லோன் ஃபெசிலிட்டியும் இந்த ஸ்கீமில் வழங்குறாங்க. அடுத்து கேரண்டீட் அடிஷன். இந்த பாலிசியில் கேரண்டீட் அடிஷன் வழங்குறாங்க. கேரண்டீட் அடிஷனாக எவ்வளோ வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம் அஷூர்ட் அமௌண்ட்டில் உள்ள ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய்க்கும் நாற்பது ரூபாய் கேரண்டீட் அடிஷன் வழங்குறாங்க.
அடுத்து ரைடர்ஸ். இந்த பாலிசியில் மொத்தம் ஐந்து விதமான ரைடர்ஸ் வழங்குறாங்க. L I C's accidental death and disability benefit rider, accident benefit rider, new term assurance rider, new critical illness benefit rider, premium waiver benefit rider. இந்த மாதிரியான ஐந்து விதமான ரைடர்ஸ் வழங்குறாங்க. ரைடர்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணும் பட்சத்தில் அதற்காக எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும்.
அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு நபர் தன்னுடைய முப்பத்தைந்து வயதில் பத்து வருட ப்ரீமியம் பேயிங் டேர்ம் கால அளவில் ஐந்து லட்சம் ரூபாய் சம் அஷூர்டில் இந்த பாலிசியை வாங்கினாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு வருடத்திற்கான ப்ரீமியம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி பதினாறு ரூபாய் செலுத்தணும். ஸோ பத்து வருடத்தில் அவங்க மொத்த ப்ரீமியமாக ஐந்து லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபாய் செலுத்தியிருப்பாங்க. ப்ரீமியம் பேயிங் டேர்மான பத்து வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் இரண்டு வருடம் டிஃபர்மெண்ட் பீரியடுக்காக அவங்க வெயிட் பண்ணணும். இரண்டு வருடம் டிஃபர்மெண்ட் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த பாலிசியின் மூலமாக ஒவ்வொரு வருடமும் சம் அஷூர்டில் பத்து பர்சன்ட் அமௌண்ட்டான ஐம்பதாயிரம் ரூபாயை அவங்களுக்கு வழங்குவாங்க. அதுவே இந்த பாலிசியை பத்து லட்சம் ரூபாய் சம் அஷூர்டில் எடுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு வருடத்திற்கான ப்ரீமியம் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் செலுத்தணும். ஸோ ப்ரீமியம் பேயிங் டேர்மான பத்து வருடத்தில் பதினோரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ரூபாய் செலுத்தியிருப்பாங்க. ப்ரீமியம் பேயிங் டேர்ம் முடிஞ்சு அதற்கப்புறம் டிஃபர்மெண்ட் பீரியட் ரெண்டு வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு வருடமும் இந்த பாலிசியில் சம் அஷூர்ட் அமௌண்ட்டான பத்து பர்சன்ட் அமௌண்ட், அதாவது ஒரு லட்சம் ரூபாயை உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் வழங்குவாங்க.
அடுத்து டெத் பெனிஃபிட். ஒன்ஸ் இந்த பாலிசியை வாங்கினதுக்கப்புறம் பாலிசியினுடைய இடைப்பட்ட காலங்களில் பாலிசி ஹோல்டருக்கு ஏதும் ஆகும் பட்சத்தில் அவங்களுடைய நாமினிக்கு பாலிசியினுடைய sum assured amount plus guaranteed அடிஷனையும் சேர்த்து இந்த பாலிசியின் மூலமாக வழங்குறாங்க. ஸோ ஃபைனலாக எல்ஐசியினுடைய இந்த புதிய பாலிசியான Jeevan Utsav பாலிசி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே உங்களுக்கு பக்கத்தில் உள்ள எல்ஐசி ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணி இந்த பாலிசியை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.